வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாகவும் உழவன் ரமேஷ் TV சார்பாகவும் இந்த வீடியோ ஒளிபரப்புங்க. இது ஒரு கிராமத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்தில் எவ்வளோ விழுது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சுற்றி நிழல், விழுதுகள் பாருங்கள். பாருங்க, எந்த நேரத்துலையும் நிழல் எப்போதுமே இருக்கும் போல் தெரியுதுங்க இங்கே வந்து. இங்கே பாருங்கள், நிறைய பறவைகள், அணில் எல்லாமே இந்த பழம் சாப்பிட்டு இங்கேயே இருக்கிற மாதிரி மாதிரி இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, எவ்வளோ கிளைகள் பாருங்கள். பக்கத்திலே குளம் பாருங்கள், சிறிய குளம். இது வந்து குளங்க. குளத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஆலமரம் பாருங்கள். எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்கள். எத்தனை விழுது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ விழுது பாருங்கள். ஆலம் விழுதுன்னு சொல்லுவாங்கல்ல பாருங்கள். நிறைய பறவைகள்லாம் வந்து பழம் சாப்பிட வந்திருக்கு.
இங்கே பாருங்கள், மேலே அந்த ஒரு கிளையில பாருங்கள், அப்படியே வந்து எவ்வளோ பெரிய பாருங்கள் கிளை தனியாக வந்திருக்கு.